வணக்கம். பல்லடம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கல்லூரியின் முதல்வர் சு மணிமேகலை அவர்களுக்கும் தமிழ்துறை பேராசிரியர் ஜெய்சிங் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேருரையாற்ற வந்திருக்கின்ற பேராசிரியர் கண்ணன் அவர்களுக்கும் பேராசிரியர் சிவராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த கல்லூரியை சார்ந்த எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது இனிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்லூரியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் நேரில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் மிகுந்த ஆவலுடன் இருந்தேன். ஆனாலும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் பயணம் மேற்கொள்ள முடியாத இந்த சூழ்நிலையில் நான் ஒரு காணொளி வழியாக உங்களை சந்தித்து நான் கூற நினைத்திருந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆர்வத்துடன் இந்த காணொளியை தயாரித்து உங்களுக்காக கா- காணொளி வழியாக உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக பல்வேறு வகையான மிக முக்கியமான செய்திகளை மாணவர்களாகிய உங்களுக்கும் ஆய்வாளர்களான உங்களுக்கும் நிச்சயமாக வழங்கும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. காரணம், இந்த காலகட்டத்தில் நாம் பேச எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த தலைப்புகள், அதாவது மூன்று உரைகளுமே பல்வேறு வகையில் உங்களுக்கு ஆய்வுத்துறைக்கு தேவையான மிக முக்கியமான தலைப்புகளாக அமைந்திருக்கின்றன. அதில் கடல் கடந்த தமிழ் பற்றி நான் உங்களுக்கு கலந்துரையாட ஒரு சில தகவல்களை உங்களோடு வழங்குகின்றேன். இந்த தகவல்களை நீங்கள் மீண்டும் உங்கள் ஆய்வுக்குட்படுத்தி விரிவான ஆய்வுகளை ஆய்வுக்களத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எனது தனிப்பட்ட விருப்பமும் கூட. அண்மையில் நான் ஒரு நூலை எழுதி வெளியிட்டிருந்தேன். அதன் பெயர் உலகளாவிய தமிழ் தமிழர்களின் புலப்பெயர்வுகள் என்ப என்ற வகையான தலைப்பில் அமைந்த ஒரு நூல். ஏறக்குறைய இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக தமிழர்களின் புலப்பெயர்வு என்பது ஒரு சீரிய முறையில் ஆவணப்படுத்தப்படாது இருந்த சூழ்நிலையில் அதை ஆவணப்படுத்தி அதன் வழியாக அச்செய்திகளை உலகம் முழுவதுமாக தமிழர்கள் எவ்வகையில் பரந்து விரிந்து சென்றார்கள் என்ற செய்தியை ஆவணப்படுத்த வேண்டும் என்ற வகையில் அந்த நோக்கத்தோடு இந்த நூலை நான் உருவாக்கியிருந்தேன். அந்த நூல் தற்சமயம் உங்களுக்கும் கூட வாசிப்பதற்காக நிச்சயமாக கிடைக்கும். வா ஆர்வமுள்ளவர்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழர்கள் என்று நாம் சொல்லும் பொழுது உலகம் முழுவதும் அவர்கள் பரவி இருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு நமக்கு சோசியல் மீடியா வந்துவிட்டது. உலகின் எந்த ஏதோ ஒரு மூலையில் தமிழர்கள் இருக்கின்றார்கள், எங்கு ஏதோ ஒரு பகுதியில் அவர்கள் வாழ்கின்றார்கள். அங்குள்ள கோயில்களில் நடக்கின்ற திருவிழாக்களை பற்றிய செய்திகள் வருகின்றன. அங்குள்ள பல்வேறு தமிழ் பள்ளிகளை பற்றிய செய்திகள் வருகின்றன. இப்படி பல செய்திகளை நாம் சமூக ஊடகங்களின் வழியாக உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேர்கின்றன. ஆக இந்த செய்திகளின் வழியாக தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்கள் என்று ஓரளவுக்கு உங்களுக்கு தகவல்கள் எட்டியிருக்கும். ஆனாலும் கூட மிக விரிவாக எந்த காலகட்டத்தில் அவர்கள் சென்றார்கள், எத்தகைய சூழலில் அவர்கள் சென்றார்கள் என்ற ஆழமான புரிதலோடு அவற்றை புரிந்து கொள்ள வேண்டியது நமக்கு அவசியமாகின்றது. ஆக அத்தகைய தேடுதல்களோடு தோடு இந்த ஆய்வுத்துறையில் இயங்க வேண்டியவர்களுக்கு தேவையான ஆய்வு க ஆவணங்களாக நமக்கு பல ஆவணங்கள் கிடைக்கின்றன. இந்த ஆவணங்களை நாம் எங்கே தேடி எடுக்கலாம் என்று நமக்கு முதலில் ஒரு கேள்வி வரும். நூலகங்கள் தான் நமக்கு அதற்கு அதற்கான ஒரு பதிலாக அமைகின்றது. ஆக எந்த நூலகத்தில் தேடி எடுக்கலாம் என்று நாம் ஆஹ் பார்க்கும் பொழுது ஆஹ் பெருவாரியாக, அதாவது தமிழர்கள் தமிழ் நிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து பல நாடுகளுக்கு சென்றார்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? ஆக தமிழ்நாடு என்பது இன்றைய நாம் காலகட்டத்தில் நாம் பார்க்கின்ற அந்த நிலப்பரப்பில் இருக்கின்றதா என்று ஒரு கேள்வியை முதலில் நாம் வைக்க வேண்டும். ஆக இன்றைக்கு நாம் பார்ப்பது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இருக்கின்ற நில எல்லை என்பது தமிழ்நாடு என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, பண்டைய காலத்தில் மிக நீண்ட காலமாக தமிழ்நாட்டின் எல்லை என்பது மாறி மாறி இருந்தது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆக தென்னிந்திய பகுதி என்பதே முழுமையாக முன்பெல்லாம் தமிழ்நாட்டின் பெரும் எல்லையாக இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த எல்லை மாறியது, அதாவது பல்வேறு காலகட்டங்களில் மன்னர்களின் ஆட்சிகள் மாறும் பொழுது இந்த எல்லைகள் நிலப்பரப்புகள் என்பது தொடர்ந்து மாறிக்கொண்டே வந்ததையும் நாம் பார்க்கின்றோம். அதில் இலங்கை என்பது, அதாவது தமிழ்நாட்டிற்கு பக்கத்திலே இருக்கின்ற இலங்கை என்ற அந்த தீவும் அது ஒரு தனி நாடு என்று இன்று இன்றைக்கு நாம் காண்கின்றோம். உலகளாவிய அளவில் பல பல் இருக்கின்ற பல நாடுகளில் ஒரு தனி நாடாக, சுதந்திரம் பெற்ற ஒரு நாடாக இலங்கையும் இருக்கின்றது. ஆனால் பண்டைய ஆஹ் காலத்தில் நமது ஆஹ் பூகோள வகையில் பார்க்கும்பொழுது, நில ஆஹ் ஆய்வுப்படி நாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டின் ஒரு தொடர்ச்சியாகவே இலங்கை தீவும் இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த இலங்கை தீவிற்கு முன்பு வழங்கப்பட்ட பெயர் என்பது தாமிரபரணி என்ற பெயராகும். ஆக இந்த தாமிரபரணி என்ற பெயர் இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் தெற்கே ஓடுகின்ற ஒரு நதி என்ற வகையில் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இந்த தாமிரபரணி என்ற பெயரில்தான் இன்றைக்கு நாம் அழைக்கின்ற இலங்கை என்று அழைக்கின்ற அந்த தீவும் தாமிரபரணி என்று அழைக்கப்பட்டது என்பதை நமக்கு பல்வேறு ஆவணங்கள் சுட்டுகின்றன. இதற்கு சான்றுகளாக நாம் கிரேக்கர்கள் அல்லது ரோமானியர்களின் ஆவணங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் பண்டைய வரைபடங்களையும் நாம் பார்க்கும் பொழுது அந்த வரைபடங்களில் இந்த இலங்கை தீவு தப்ரபானி என்ற பெயரில், அதாவது தாமிரபரணி என்று சொல்லி அவர்களால் முழுமையாக சொல்லப்பட முடியாத சூழலில் அவர்கள் அதனை சுருக்கி இந்த வகையில் அழைத்ததை நாம் பல குறிப்புகளின் வழியாக காண்கின்றோம். தமிழர்கள் கடல் கடந்து பல பல நாடுகளுக்கு சென்றார்கள். அப்படி அவர்கள் சென்ற பொழுது அவர்கள் தங்கிய நிலப்பகுதிகளில் எல்லோரும் எல்லா இடங்களிலுமே அங்கு வாழ்ந்த மக்களோடு அவர்கள் கலந்து வாழ பழகி கொண்டார்கள் என்பதை நமக்கு வரலாறு காட்டுகின்றது. ஆக வணிகத்துக்காக சென்ற தமிழர்கள் ஆஹ் மேற்கு நோக்கி சென்றார்கள். மேற்கே ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிற்கு சென்றிருக்கின்றார்கள் என்ற பல தகவல்களை நமக்கு சங்கத்தமிழ் பாடல்கள் சுட்டுகின்றன, பல காரண பல சான்றுகளோடு நமக்கு வழங்குகின்றன. ஆனால் அதே வேளை நமக்கு கிரேக்க ரோமானிய ஆவணங்களை பார்க்கும் பொழுது கூட இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பல அஹ் தூதுக்குழுக்கள் பற்றிய செய்திகளையும் நாம் பார்க்கின்றோம். ஆக இவையெல்லாம் இன்று நமக்கு ஆவணங்களாக நமக்கு கிடைக்கின்றன. அந்த பயணங்களை பற்றிய தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்ப தமிழ்நாடு முழுவதுமே தமிழக அரசு நீண்ட காலமாக இப்ப கீழடி, கொடுமணல், அழகன்குளம், பிறகு பொருணை, ஆதிச்சநல்லூர் என்று பல பல பகுதிகளில், பூம்புகார் என்று பல பகுதிகளில் அகழாய்வுகளை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அரிக்கமேடு பகுதிகளெல்லாம் நிகழ்த்திய அகழாய்வுகளின் போது பல பல சான்றுகள் நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம அறிந்திருக்கின்றோம். ஆக இந்த அகழாய்வுகள் எல்லாமே நமக்கு எதை காட்டுகின்றன என்றால், மிக நீண்ட காலமாக வெளிநாடுகளிலிருந்து பல பல மக்கள் இங்கு வணிகம் செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இங்கு வந்து வாழ்ந்திருக்கின்றார்கள், தங்கி வாழ்ந்திருக்கின்றார்கள். இங்கிருந்து தமிழ் மக்கள் இதே போலவே அவர்களும் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கு தங்கி வாழ்ந்து அவர்களுடைய ஒரு குடியிருப்புகளை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. சரி, ஏறக்குறைய ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சென்றார்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த சுவடுகளை தேடி எடுப்பதற்கு சற்று சிரமம்தான். ஆனாலும் இன்றைக்கு ஒரு ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகள் காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பல சுவடுகள் நமக்கு கிழக்காசிய நாடுகள்ல கிடைக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது நாம வந்து தாய்லாந்து பகுதியில் கிடைக்கின்ற கல்வெட்டுகள், அஹ் தக்குவாப்பா கல்வெட்டு என்று ஒரு கல்வெட்டு இருக்கின்றது. அந்த கல்வெட்டு எதை பற்றி காட்டுகின்றது என்றால், இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்ற வணிகர்கள் அந்தமான் சென்று பிறகு அந்தமானிலிருந்து பயணித்து ஓய்வெடுத்துக் கொண்டு பயணித்து தாய்லாந்து எல்லை பகுதி, இன்றைய மல மலேசியாவின் எல்லை பகுதியில் வந்து அங்கு ஒரு குடியிருப்பை அவர்கள் அமைத்துக் கொண்டு அங்கிருந்து அவர்கள் வணிக செயல்பாடுகளை நடத்தினார்கள், சிறந்த வணிகர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத காட்டுவதாக இந்த கல்வெட்டு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதே போல நம்ம பார்த்தோம்னா இந்தோனேசியா, இந்தோனேசியாவுக்கு ஏறக்குறைய ஒரு நாற்பதாயிரம் தீவுகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தீவு கூட்டம் அது. அந்த நாடை பொறுத்த வரைக்கும் அங்கும் தமிழ் மக்கள் மிக அதிகமாக, அதுவும் குறிப்பாக சோழர்கள் பலம் பெற்றிருந்த அந்த காலகட்டத்தில் அவர்கள் சென்றிருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆக அங்கே சென்றவர்கள் அங்கே குடியிருப்பை அமைத்திருக்கின்றார்கள். பருவாஸ் அப்படிங்கிற பகுதியில் கிடைத்த கல்வெட்டு அவர்கள் அங்கே அங்கேயே குடி குடியிருப்பை அமைத்து கொண்டு அங்கு வணிகத்தை செய்தது மட்டுமல்லாமல் சுங்க வரியை செலுத்த கட்டணத்தை வசூலிக்கக்கூடிய அளவிற்கு அப்பகுதியில் ஆளுமை செலுத்தினார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நமக்கு தெரிவிக்கின்றது. இதே போலத்தான் சீனாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, சீனாவில் ஆஹ் சென்ற வணிகர்கள் அங்கும் குடியிருப்பை அமைத்துக் கொண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள், அங்கு கோயிலை கட்டினார்கள், அங்கு கோயில்களில் கல்வெட்டை பதித்தார்கள் என்ற செய்திகள் எல்லாம் நமக்கு கிடைக்கின்றன. இது இன்றைக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வுகள். ஏனென்றால் நமக்கு நினைத்து பார்க்கும் பொழுது இங்கெல்லாம் தமிழர்கள் சென்றிருந்தார்களா, இங்கு தமிழர்கள் இருப்பார்களா என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா பொதுவாகவே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்கு அடுத்து இலங்கை அல்லது மலேசியா, சிங்கப்பூர் தான் தமிழர்கள் வாழ்கின்ற இடம் என்று பலரும் பொதுவாக நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நாம் நாம் இன்றைக்கு இந்தோனேசியாவில் சொல்கின்ற மேடான் என்று சொல்கின்ற பகுதியில, பிறகு ஜோக்ஜகார்த்தா என்ற பகுதியில நாம் பார்க்கும் பொழுது தமிழர்கள் அங்கே நிறைய இன்றும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று மாரியம்மன் கோயில்கள் அங்கே இருக்கின்றன.
பல கோயில்கள் அங்கே இருக்கின்றன, துணிக்கடைகள் அங்கே இருக்கின்றன, உணவகங்கள், தமிழர் உணவகங்கள் அங்கே இருக்கின்றன, தமிழர் திருவிழாக்கள் அங்கே நடக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கு நீங்கள் சர்வசாதாரணமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆக இங்க மட்டும் இல்லை, இங்கேருந்து நாம் கிழக்காசிய நாடுகளிலே பார்க்கும் பொழுது ஆஹ் பிலிப்பைன்ஸ் பிலிப்பைன்ஸ் எடுத்துக்கொண்டால் இங்கிருந்து சோழர்களுடைய சிற்றரசர்கள் அங்கே சென்று அங்கே ஒரு சிற்றரசை ஆஹ் ஒன்றை நிறுவி அங்கே தமிழ் ராஜ்யம் வந்து ஏறக்குறைய ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல் இருந்தது என்ற தகவல்களும் நமக்கு இன்று ஆவணப்பூர்வமாக நமக்கு கிடைக்கின்றன. மிக நீண்ட காலமாக தமிழர்களுடைய ஆஹ் தொடர்ச்சியான பயணம் என்பதுதான் இதற்கெல்லாம் சாத்தியப்படுத்தியிருக்கின்றது. இப்போ வந்து சோழர்கள் காலத்துக்கு பிறகு என்ன ஆனது? அதற்கு பிறகு இப்பொழுதுதான் நாம வந்து ஆஹ் தமிழ் வணிகர்கள் அல்லது தமிழ் மக்கள் இப்போதுதான் புலம்பெயர தொடங்குனாங்களா அப்படின்னு பார்க்கும்போது இடைப்பட்ட காலமும் மிக முக்கியமானதொரு காலமாக நமக்கு அமைகின்றது. இதுல மிக முக்கியமான ஒரு காலகட்டமா பாக்குறது எப்படின்னாக்கா வணிகத்துக்கு என்று இந்த பதிமூன்றாம் பதினான்காம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்துல மரைக்காயர்கள் அப்படி சொல்றோம் இல்லையா, அதாவது தமிழ்நாட்டின் கடற்கரையோர பகுதிகளில் அவங்க வந்து அஹ் நிறைய திறமையாக அவர்கள் வணிகம் செய்து கொண்டிருந்தார்கள் தமிழ் இஸ்லாமியர்கள். ஸோ இவர்கள் வந்து மிக விரிவாக கப்பல்களை கட்டிக்கொண்டு அவர்கள் பல பல தூர தூர நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கு வணிகம் செய்யற வேலையை ஆஹ் விரிவாக்குனாங்க. அது அந்த காலகட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வணிகத்துறையில வந்து மிகச்சிறந்த ஒரு ஆளுமை விரிவான காலகட்டமாக நம்ம நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்துல இந்த சே இந்த மறை மரைக்காயர்களுடைய ஒரு தாக்கம் என்பது மலாயா தீவுகள், மலாயா தீவுகள், அஹ் அதுக்கு பிறகு வந்து இந்தோனேசிய தீவுகள், பிலிப்பைன்ஸ் தீவுகள், இதையும் தாண்டி இப்ப சாலமன் தீவுகள் அப்படின்னு இருக்கு ஆஸ்திரேலியா பக்கத்துல. அப்ப அந்த ஆஸ்திரேலியா, பாப்புவா நியூகினி, அதற்கு பிறகு ஆஹ் நியூசிலாந்து, நியூசிலாந்தின் ஒரு பகுதி, மேல் பகுதி வரைக்கும் கூட இவர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்பதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்குது. அதுல மிக முக்கியமானது என்னன்னா, தமிழ் பெல்னு நீங்க போய் இணையத்தில் தேடி பாருங்க. தமிழ் பெல் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு வெண்கல ஆஹ் விளக்கு, சாரி வெண்கல மணி. அந்த வெண்கல மணி வந்து நியூசிலாந்தின் ஆஹ் மேல வடகோடியில இருக்கின்ற ஒரு கடற்கரை பகுதியில வந்து கிடைத்தது. ஆக இந்த மணியை வந்து பூர்வ பூர்வக்குடி மக்களிடம் வந்து அதை பெற்றுக்கொண்டு வந்து அந்த ஆய்வாளர்கள் ஆய்வு செய்த போது அதில் ஒரு மரைக்காயரின் தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்டிருந்ததை அங்கு பார்க்க முடிந்தது. அந்த பகுதிக்கு பேரு வக்கரை என்று பெயர். இன்றைக்கு இன்றைக்கும் கூட அதே பேர்ல தான் இருக்கு, வக்கரை என்று. ஆக கரை என்ற சொல்லோடு கூடிய அளவில் தமிழ் சொல்லோடு கூடிய ஒரு ஊர் பெயரும் அங்கே நியூ நியூசிலாந்தில் அமைந்திருப்பதற்கு இதர் ஒரு காரணமாக இருக்குனாக்கா, அப்போ அவர்களுடைய பயணம் பாருங்க, ஏறக்குறைய தமிழ்நாட்டிலிருந்து அஹ் கிழக்காசிய நாடுகளின் எல்லை வரைக்கும் அஹ் அவர்களோட பயணம் இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அஹ் சீனா, கொரியா, ஜப்பான் இப்படி கிழக்கு தூர கிழக்காசிய நாடுகளுக்கும் அவர்கள் சென்றார்கள் அப்படிங்கிறதுக்கான பல சான்றுகள் நாம பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நமக்கு ஆய்வுகள் எல்லாம் இருக்கின்றன. இன்றைக்கு பேராசிரியர் கண்ணன் அவர்கள் கூட உங்களுக்கு வந்து கொரிய தமிழ் தொடர்புகளை பற்றி விரிவாக இன்றைக்கு பேச போகின்றார், எந்த அளவுக்கு அந்த தொடர்புகள் இருந்தன என்று. ஆக இந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் வணிகம் அவ்வளவு செழித்திருந்தது என்பது மட்டுமல்லாமல் ஆஹ் மரைக்காயர்கள் மட்டுமல்லாமல் தமிழ் வணிகர்களும் சரி, இவர்களது விரிவான கப்பல் கட்டி அவர்கள் சென்று துணி, பிறகு வந்து ஸ்பைசஸ் மற்றும் பல பல உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் விற்பனை செய்து ஏராளமாக பணம் சேர்த்து கொண்டு வந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்த அரசுகளுடன் இணைந்து செயலாற்றி அங்கு அவர்கள் மிக்க மிகுந்த செல்வாக்கு மிக்க ஆளுமைகளாக இருந்தார்கள் என்ற பல செய்திகளும் கூட நமக்கு கிடைக்கின்றன. இந்த காரணத்தினால் கிழக்காசிய நாடுகள் பலவற்றிலும் பௌத்த கோயில்களும் தமிழ் கோயில்களும் இந்து கோயில்களுமாக நிறைய உருவாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக இதுவெல்லாமே தமிழர்களுடைய புலம்பெயர்வினால் ஏற்பட்ட தாக்கம். தமிழர்கள் கடல் கடந்து அவர்கள் சென்றதனால் அவர்கள் பண்பாட்டை கொண்டு சென்றார்கள், அவர்கள் வழிபாட்டு முறையை கொண்டு சென்றார்கள், வாழ்வியல் கூறுகளை அவர்கள் கொண்டு சென்றார்கள் என்பதையெல்லாம் நாம் காண முடிகின்றது. ஆக இந்த தொடர்ச்சி வந்து எப் பிறகு என்ன ஆகின்றது என்றால், உங்களுக்கு எல்லாருக்கும் நிச்சயமா தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழ்நாட்டின் சில காலகட்டங்களில் பஞ்சம் மிக மிக கொடிய வகையில் மக்களை தாக்கியது. ஆக அந்த காலகட்டத்தில் மக்களின் நிலை மிக மோசமாக இருந்த காலகட்டத்தில் மக்கள் அடிமைகளாகவும் ஒப்பந்த கூலிகளாகவும் பல பல தீவு நாடுகளுக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். கப்பல்களில் அவர்கள் மூட்டை மூட்டைகளாக, அதாவது பொருட்களை ஏற்றி செல்வது போல அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். அப்படி கொண்டு செல்லப்பட்ட மக்கள் அந்த தீவுகள் எல்லாம் வந்து காடுகளை எல்லாம் அழித்து அவர்கள் அதையெல்லாம் கரும்பு தோட்டங்களாகவும் பல்வேறு பயிர் விளைவிக்கும் தோட்டங்களாகவும் உருவாக்கினார்கள். இன்றைக்கு நாம் பார்த்தோம் என்றால் இந்த தீவுகளில் எல்லாம் ஏறக்குறைய நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சென்ற நமது மூதாதையர்கள், நமது உறவினர்கள், அவர்களுடைய தொடர்ச்சியாக இருந்த பல மக்கள் இன்றைக்கு உலகின் பல நாடுகளில் இன்று மிகவும் சிறப்பாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் புதிய நிலத்திற்கு சென்றாலும் கூட பரவாயில்லை, நமது வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், உயிர் வாழ வேண்டும், அங்கு புதிய வாழ்க்கையை நமது குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு ஆஹ் உழைக்கும் விருப்பம், பிறகு ஒரு ஆழ்ந்த ஒரு எதிர்நோக்கு அவர்களுக்கு ஆஹ் வாழ்க்கையை வந்து ஒரு உறுதி செய்து கொள்ள வேண்டும், மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தொடர்ச்சியாக அவர்களுக்கு இருந்தது தான் அவர்கள் எல்லா சிரமங்களையும் கூட அனுப அனுபவித்துக் கொண்டு இக்காலகட்டத்தில் அவர்கள் சென்றார்கள் என்பதை நாம் காண்கின்றோம். இப்படி உலகின் பல பகுதிகளுக்கு தமிழ் மக்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல பல காரணங்களுக்காக சென்றார்கள் என்ற பல செய்திகள் பற்றியெல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு நமக்கு பல த இந்த அடிப்படை ஆவணங்களோ அல்லது அது பற்றிய தரவுகளோ நமக்கு தேவை. ஆக இவற்றையெல்லாம் நேரடியாக பல நாடுகளுக்கு நேரடியாக சென்று கள ஆய்வு செய்து நமக்கு வழங்கியவர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வரலாற்றில் நிற்பவர் சேவியர் தனிநாயகம் அடிகள் அவர்கள் தான். ஸோ அவர் வந்து உலக தமிழாராய்ச்சி மாநாடு என்ற ஒன்றை உருவாக்கியவர் என்ற பெருமைக்குரியவர், மிகப்பெரிய ஒரு பன்மொழி அறிஞர். ஆக இவர் பல நாடுகளுக்கு சென்று எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த காரணங்களுக்காக தமிழ் மக்கள் சென்றிருந்தார்கள் என்ற பல செய்திகள், அதுவும் குறிப்பாக இந்த பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்திலேயும் சரி, ஆஹ் அதற்கு பிறகு இந்த இந்த பிரெஞ்சு காலனித்துவ தீவுகள்லையும் வாழ்கின்ற மக்களை பற்றியெல்லாம் அறிந்து கொண்டு நமக்கு பல செய்திகளை நமக்கு வழங்கியிருக்கின்றார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு உலகின் பல நாடுகளில் தமிழர்கள் வாழ்கின்றார்கள். உயர்கல்விக்காகவும் சரி, நல்ல தொழில் காரணத்திற்காகவும் தமிழ் மக்கள் செல்கின்றார்கள். அப்ப இந்த பல பல பண்பாட்டு விழுமியங்களை கொண்டு சென்று சேர்த்திருக்கின்றார்கள். உலகின் பல இடங்களில் தமிழ் பள்ளிகள் நடக்கின்றன, கோயில்கள் இருக்கின்றன, தமிழ் கடைகள், விற்பனை நிலையங்கள் என்று பல தமிழ் சார்ந்த விஷயங்கள் என்பதை உலகம் முழுவதும் நாம் பார்க்க முடிகின்றது. அந்த அளவுக்கு தமிழ், தமிழ் பண்பாடு, தமிழ் மக்களின் தாக்கம் விரிவாக பரவி இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் நமது முன்னோர்கள் தான் அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆக இந்த துறை பற்றிய ஆய்வு என்பது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நடக்கின்றது என்று பார்க்கும்போது மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆக தமிழர் தொடர்பான பல ஆவணங்கள் இன்றைக்கு இங்கிலாந்திலும் பிரான்சிலும் பிரெஞ்சு தீவுகளிலும் கொட்டி கிடக்கின்றன. போர்த்துகீசிய நூலகங்களிலும் சரி கொட்டி கிடக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தேடி பார்ப்பது என்றாலும் கூட நமக்கு இங்கே சென்னையில் இருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு நூலகம் அல்லது கன்னிமாரா நூலகம் ஆகிய பகுதிகளுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது, இந்த நூலகத்தில் வந்து தேடி பார்க்கும்போதோ அல்லது ஆர்கைவ் அல்லது ஆவண காப்பகம் இருக்கு இல்லையா, சென்னையில தலைநகர்ல இருக்கு. ஆக இங்க வந்து பார்க்கும்போது நமக்கு பல முக்கியமான ஆவணங்களும் இவை பற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆக மாணவர்களாகிய நீங்கள், ஆய்வாளர்களாகிய நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி எக்காலத்தில் எத்தகைய புலம்பெயர்வுகள், எந்தெந்த வகையான கப்பல்கள் சென்றன, எவ்வளவு மக்கள் அங்கே கொண்டு செல்லப்பட்டார்கள், அவர்களின் பயணங்கள் எப்படி அமைந்தன, அவர்கள் வாழ்வு நிலை எப்படி இருந்தது என்ற என்பதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த துறையில் உங்கள் ஆய்வுகளை நீங்கள் விரிவாக்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆய்வுலகம் என்பது உங்களது சிறிய கிராமத்திலோ அல்லது நகரத்திலோ மட்டுமே அடங்கிவிடக்கூடாது. மாறாக உங்களின் ஆய்வு கண்ணோட்டத்தை நீங்கள் உங்களின் இந்த தமிழ்நாடு என்ற எல்லையிலிருந்து இன்னும் மேலாம் மேலும் விரிவாக்கி கொண்டு உலகளாவிய பார்வையோடு உங்கள் ஆய்வுகளை நீங்கள் நிகழ்த்த வேண்டும். பேராசிரியர் ஜெய்சிங் அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன், மிகுந்த ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அதற்காக அவர் பல பல நாட்கள் எங்களோடெல்லாம் கலந்து கலந்துரையாடி பேசி எந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக சென்று சேர்க்க முடியும், மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் ஆக்கி கொடுக்க முடியும் என்று பேசியிருக்கின்றார். அவரது இந்த முயற்சியை நான் பாராட்டுகின்றேன். கல்லூரியின் ஒத்துழைப்பையும் நினைத்து பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் இந்த மாநாட்டின் வழியாக எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொண்டு சிறந்த ஆய்வாளர்களாக நீங்கள் திகழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.